டிக்டாக்ல இருக்கிற தருதலைக்கான இந்த பதிவு தான் இது. தருதலைக்கு மட்டும்தான். சரியா? மத்தாக்கள் கோவப்பட்டீங்கன்னா நீங்களும் தருதலை தான். சரி, என்னன்னு சொன்னால் இந்த நாளையில் நல்லா தெரியும், வேலை இல்லை, நிறைய மக்களுக்கு வேலை இல்லாமல் எல்லாரும் வீட்டுக்குலாம். அப்போ என்ன பண்ணுவோம் நம்மலாம்? டிக்டாக்கை தான் எடுத்து எடுத்து நொட்டி நொட்டிட்டு இருப்போம். அந்த வளர்த்தது எப்படி அந்த பாட்டு தள்ள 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 அந்த பாட்டு தான் வந்துக்கிட்டி. அடுத்தது இன்னொரு விஷயம், நாலு விஷயம் ஓடிக்கிட்டி. இன்னொன்று வந்து பண்ணுற அவன் ரோட் ஃபுல்லாக நடக்கிறான், அவன் நடக்கட்டும், அவன்கிட்ட திறமைக்கு நடக்கிறான். நீங்கள் என்னதுடா சும்மா ஐயா, நீங்கள் எல்லாம் பேக்க தூக்கி நீங்கள் என்ன ரோட்டில் நடக்கிறீங்க? நீங்கள் நடந்தீங்கன்னு சொன்னால் வாகனம் நம்ம நாட்டுக்கு ஏற்கனவே இறக்குமதி இல்லாமல் நீங்களும் நடக்க ஆரம்பிச்சீங்கன்னா வாகனம் தேவையே இல்லைன்னு முடிவு பண்ணிடுவாங்க அந்த அரசாங்கம். ஏற்கனவே நம்ம அரசாங்கத்தை பற்றி சொல்ல தேவையில்லை, சொன்னால் அதில் சொல்லாமல் இருக்கிறேன். அடுத்தது இன்னொரு விஷயம், இந்த காற்று மேலே காற்று கீழே காற்று சைட்லண்டு ஆத்திரமாக கிடக்கு எனக்கு உண்மையில. அதை பார்க்க பார்க்க ஆத்திரமாக கிடக்கு. எப்போ பார்த்தாலும் எந்த வீடியோவை பார்த்தாலும் அந்த பாட்டு தான் வந்து இதோட இது. இப்போ டிக்டாக்.